ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு. இறையேசுவில் பிரியமுள்ள பாசத்திற்குரிய இறை மக்களே, இறை வார்த்தை உயிர் உள்ளது, ஆற்றல் மிக்கது, இருபக்கமும் வெட்டக்கூடிய கூர்மையான வாளை போன்றது. இறை வார்த்தை கூர்மையான வாளை போன்றது. எபிரேயர்கள் திருமுகம் 4ஆம் அதிகாரம் இறை வார்த்தை 12. The power of the word of God. இன்றைய நாளுடைய நற்செய்தி, இயேசுடைய இறை வார்த்தை அவ்வளோ ஒரு சக்தியாக வருகிறது, அவ்வளோ ஒரு ஈர்ப்பாக வருகிறது, சிந்தனையாக வருகிறது, சவாலாகவும் இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, அமெரிக்க நாட்டில் குளோராடா மாநிலத்தில் அண்ணா என்ற ஒரு கிறிஸ்துவ பெண்மணி. அந்த பெண்மணி ரொம்ப பக்தியுடையவள், உங்களை போன்றுதான் தினசரி திருப்பலிக்கெல்லாம் செல்லுவாள். அவளுக்கு ஒரு மகன். அந்த மகனை அவ்வளவு அன்பு செய்கின்றாள். ஒரே மகன் இல்லையா? ஒரு கட்டத்தில் அவருடைய மகனுக்கும் யாரோ ஒருவருக்கும் ஏற்பட்ட சண்டை தகராறில் அந்த மகன் கொலை செய்யப்படுகிறார். கொலை செய்யப்பட்டதை, மகன் இறந்து விட்டதை கொலை செய்தவரை இந்த அம்மாவால் ஏற்றுக்கொள்ளவும் முடியவில்லை, மன்னிக்கவும் முடியவில்லை. ஒரு கட்டத்தில் பத்திரிகையாளர்கள் பேட்டி எடுக்கிறார்கள். அப்பொழுது அந்த அம்மா தன்னுடைய கோபத்தையும் வெறுப்பையும் அந்த கொலை செய்தவன் மேல் வெளிப்படுத்துகிறார்கள். ஒரு நாள் நிச்சயமாக என் மகனை கொலை செய்த நான் பழி வாங்கியே தீர்வன் என்று பகிரங்கமாக பத்திரிகையில் சொல்லுகிறார்கள். பிறகு பேட்டி கொடுத்த சில மணி நேரத்திற்கு பிறகு அவங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் ஒரு இன்ஸ்பிரேஷன், ஆண்டவர் இயேசுவை பற்றி சிந்திக்க ஆரம்பிக்கிறார்கள். தினசரி திருப்பலிக்கு வரக்கூடியவர்கள் தான் சிந்திக்க ஆரம்பிக்கிறார்கள். இயேசுவினுடைய அந்த மன்னிப்பு, அவருடைய அன்பு, இதெல்லாம் அவரை ஆக்கிரமிக்கிறது, ஏதோ மனசுக்குள்ளாக ஓடுகிறது. பிறகு விவிலியத்தை எடுத்து வாசிக்கவும் ஆரம்பிக்கிறார். பிறகு ஒரு கட்டத்தில் கொலை செய்த முழுமையாக மன்னிக்க வேண்டும், அதான் இயேசு சொல்லி கொடுத்த பாடம் என்று முடிவுக்கு வருகிறாள். ஒரு கடிதம் எழுதி சிறைச்சாலைக்கு அனுப்புகிறாள். நான் உன்னை முழுமையாக மன்னிக்கிறேன் என்று. அந்த கடிதத்தை பெற்ற அந்த கொலையாளி அதை பார்த்து கண்ணீர் விட்டு அழுது, இந்த தாய் என்னை மன்னித்தார் என்றால் நிச்சயம் கடவுளும் என்னை மன்னிப்பார் என்று மனம் திருந்தி மனிதனாக வாழ்கிறான். அன்புக்குரியவர்களே, காணாமல் இருக்கின்ற கடவுளை நாம் நல் உறவோடு நாம் இருப்பதற்கு முன்பாக காணுகின்ற மனிதர்களோடு நல் உறவுதான் கடவுளிடத்தில் எடுத்துச் செல்லும். இந்த நாளுடைய நற்செய்தி, ஆண்டவருடைய அற்புதமான சவால் நிறைந்த செய்தி, நம்முடைய திருமண குடும்ப துறவற வாழ்வு. பரிசேயர்கள் மறைநூல் அறிஞர்கள் நெறியை விட உங்கள் நெறி சிறந்ததாக இருக்கட்டும், முதல் சிந்தனை. என அவங்க சொல்லுவார்கள், செய்ய மாட்டார்கள்.
நீங்கள் கொலை செய்யாதீர்கள் என்று, கொலை செய்தால் தண்டனை தீர்ப்புக்கு உள்ளார்கள் என்று முற்காலத்தில் சொல்லப்பட்டதை கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், நான் சொல்லுகிறேன், கொலைக்கு காரணமாக அல்லது காரணமாக இருக்கக்கூடிய அந்த கோபம், சினம் கொள்வதே மிகப்பெரிய தண்டனை. கோபமே அடுத்தடுத்து நமக்கு சரியான பாதைக்கு இட்டு செல்லாது, அதுவே தண்டனை என்கிறார். கோபத்தையே அடுத்து நீங்கள் காணிக்கை செலுத்த வருகின்ற பொழுது அல்லது கோவிலுக்கு வருகின்ற பொழுது யாருடனாவது உங்களுக்கு மனத்தாங்கல் இருந்தால் தயவு செய்து அதை சரி செய்துவிட்டு ஆலயத்திற்கு வாருங்கள். அதில்தான் நல்லுறவு பிறக்கும் என்கிறார். நாம் எப்படி இன்றைக்கு எவ்வளோ மனத்தாங்கல் இல்லையா, எவ்வளோ மனத்தாங்கல். இந்த ஞாயிற்றுக்கிழமை மறையுறை கூட நாம் வைக்கலாம். தினசரி திருப்பலிக்கு வருகிறோம். நீங்களும் சிந்திப்போம், நானும் சிந்திப்போம். எத்தனையோ பேரோட நாம் மனத்தாங்களோடு இருக்கிறோம். கணவன் மனைவியோட, மனைவி கணவனோட, மருமகள் மாமியாரோட, மாமியார் மருமகளோட, ஏன் அண்ணன் தம்பியோட, சித்தப்பா பெரியவோட, நண்பர்களோட, எவ்வளோ பேரோட நம் மனத்தாங்களில் நாம் இருக்கலாம். யார் யாரோடு என்று நாம் சிந்திக்கலாம். கடவுளுடைய வார்த்தை என்ன? மனத்தாங்களோடு நீங்கள் இருந்தீர்கள் என்றால் முதலில் அதை சரி செய்துவிட்டு நீங்கள் ஆலயத்திற்கு வாருங்கள், காணிக்கை சொல்லுங்கள். அதுதான் நல் உறவுக்கு வழிவகுக்கும். ஆக அன்புக்குரியவர்களை நாம் சிந்திப்போம். ஆக நல்ல உறவுகளோடு, பிறரோடு நல் உறவுதான் கடவுளோடு நல் உறவு என்பதை நாம் உணர்வோம். நல் உறவுகளோடு நாம் வாழ மனம் நிறைந்த மன்னிப்பு கலந்த மனிதர்களாக நாம் இருக்க முயற்சிகள் நாம் எடுப்போம். நாம் எடுக்கிற முயற்சியை தானே கடவுள் ஆசீர்வதிப்பார் சிந்தனையோடு தொடர்வோம். இந்த திருப்பலியினுடைய அருளையும் ஆசீர்வாதத்தையும் ஏன் திருப்பலியை வாழ்ந்து காட்டுவோம். கடவுள் நிறைவாய் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.